நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர், மே நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பவித்திரமாணிக்கத்தில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி வடக்கு ஒன்றியம் பவித்திரமாணிக்கம் கிராமத்தில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சேகர் என்கிற ஆர் கலியபெருமாள் அவர்கள் தலைமையில் இன்றைய தினம் காலையில் நீர்மோர் பந்தல் துவக்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி கோவிசந்துரு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராதிகா சங்கர், தொழுவனங்குடி சங்கர், செந்தில், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணைத் தலைவர் இராம கலை செல்வன், கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் சோழா நடராஜன், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் இருதயசாமி மற்றும் கிளைச் செயலாளர் ஐயப்பன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட திமுக.
தம்பி, இது அப்படி என்ன தம்பி? தம்பி, கூட்டமாக இருக்காதீங்க. பிரிஞ்சு நில்லுங்க, பிரிஞ்சு நில்ல, பிரிஞ்சு நில்ல.
அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.